வணக்கம். Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தலைமை செய்தியாளர் ஏ.ஏ. அப்பாஸ். கோயம்புத்தூர் மாவட்ட கிரில் தயாரிப்பாளர் நலச்சங்கம் சார்பில் ஆனைமலையில் ஆலோசனை கூட்டம். கோவை மாவட்டத்திற்குட்பட்ட ஆனைமலை தனியார் திருமண மண்டபத்தில் முதல் ஆலோசனை கூட்டம் நிறுவனர் தலைவர் திருமலை மா. ரவி, ஆனைமலை நகர தலைவர் நாகராஜ் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கிரில் ஃபேப்ரிகேஷன் தொழிலுக்கென்று தனி தொழில் பேட்டை கேட்டு கடந்த 15 ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வந்தோம். அன்றைய எதிர்க்கட்சி தலைவரும் இன்றைய தமிழக முதல்வருமான தளபதி மு.க.ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் செய்து தருகிறோம் என்று உறுதியளித்தார்கள். அதன் அடிப்படையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தொழில்துறை அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா அவர்கள் கோவைக்கென்று தனித்தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்டார். கிரில் ஃபேப்ரிகேஷன் தொழிலுக்கென்று தனி தொழில்பேட்டை அமைத்து தருவதாக ஊடகம் வாயிலாக தெரிவித்திருந்தார். அதையும் நிறைவேற்றி கொடுக்கவும், நாங்கள் பொதுமக்களுக்கு பெரிதும் பயன்பெறும் சேவைத்துறையில் உள்ளோம். கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி கூடங்கள் போல் நாங்களும் ஜிஎஸ்டி வரி வசூலிக்க முடியாமல் கூலிக்கு வேலை செய்து வருகின்றோம். விசைத்தறி தொழில் கூடங்களுக்கு 750 யூனிட் இலவச மின்சாரம் வழங்குவது போல் கிரில் ஃபேப்ரிகேஷன் தொழிலுக்கும் குறைந்தபட்சம் 500 யூனிட் இலவசமாக, அதற்கு மேல் பயன்படுத்துபவர்களுக்கு சலுகை கட்டணத்தில் வழங்க வேண்டும் எனவும், 3.12 கிலோவாட்டின் கீழ் பயன்படுத்தும் மின்சாரத்திற்கு எல்டிஎல்பி டேரிஃபில் வசூலிக்கும் மின் கட்டணத்தை A1 டேரிஃபில் மாற்றி அரசு பிறப்பித்துள்ளது. மின் அலுவலகங்களில் கேட்கும்போது எந்தவிதமான அரசு அறிவிப்பும் வரவில்லை என்று மின்வாரிய அலுவலக ஊழியர்கள் கூறுகின்றனர். எனவே தமிழ்நாடு அரசு இந்த அறிவிப்பை மின் அலுவலகங்களுக்கு முறையான அரசு ஆணையை அறிவிப்பு கொடுக்கும்படியும், எங்கள் ஃபேப்ரிகேஷன் தொழிலில் ஈடுபடும் தொழிலாளர் முனைவோர்களுக்கு தொழிலாளர்களுக்கும் விபத்தில் சிக்கி உடல் ஊனமோ அல்லது மரணமோ ஏற்பட்டால் அவர்களின் குடும்பம் பெரிதும் பாதிக்கிறது. எனவே கிரில் ஃபேப்ரிகேஷன் தொழிலுக்கென்று தனி நல வாரியம் அமைத்து கொடுத்தால் 10,000த்திற்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்களுக்கு 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களும் பயன்பெறுவதோடு அரசுக்கு நன்றியுடன் இருப்பார்கள் எனவும் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் Golden Steels Jayaraman, Noble Traders Anwar Ali, Saraswathi Steels Varadaraj, Mina Steel Mushtaq, Anaimalai முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் சாந்தலிங்ககுமார், பொதுச் செயலாளர் வைரம் எஸ். பெரியசாமி, பொருளாளர் சண்முகம், துணைத் தலைவர் செந்தில்குமார், இடையர்பாளையம் அசோக், சுந்தராபுரம் ரமேஷ், பொள்ளாச்சி நகர தலைவர் சகாயராஜ், செயலாளர் ஃபாரூக், சோமனூர் நகர தலைவர் சுரேஷ், ஆனைமலை நகர செயலாளர் பாலு, பொருளாளர் ராமகிருஷ்ணன், துணைத் தலைவர் கே. சுரேஷ், துணைச் செயலாளர் கணேசன், சுரேஷ்குமார், ரவிச்சந்திரன் மற்றும் முக்கிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர் நலம் வாரியத்தின் சார்பில் 100க்கும் மேற்பட்ட வாரியத்தில் இணைக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாவது.
நான் திருமலை ரவி, தலைவர், கோயம்புத்தூர் மாவட்ட கிரில் தயாரிப்பாளர்கள் நலச்சங்கம் கோஜிமா. நாங்கள் இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் மாவட்ட கிரில் தயாரிப்பாளர்கள் நலச்சங்கம் கோஜிமாவோட ஆனைமலை நகர கிளை வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கி சிறப்பாக ஒரு 100க்கும் மேற்பட்ட கிரில் தயாரிப்பாளர்கள் தொழிலாளர்களோட சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வந்து ஒரு 4 தீர்மானங்கள் வந்து தமிழ்நாடு அரசுக்காக கோரிக்கை வச்சுருக்கோம். நம்ம கடந்த நாடாளுமன்ற தேர்தலப்போ நம்மளது தொழில்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் திரு டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து நமக்கு வந்து தொழிற்பேட்டை கோவை மாவட்டத்துக்குன்னு தனி தேர்தல் அறிக்கை வெளியிடும்போது தொழிற்பேட்டை நமக்கு கிரில் ஃபேப்ரிகேட்டர்ஸுக்கு தரேன்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் ஜுவல்லரி அசோசியேஷனுக்கு ஜுவல்லரி பார்க் தரேன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு கொடுத்தாச்சு, நமக்கு கொடுக்கல. அதை விரைந்து நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். 15 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக நாங்கள் 500 யூனிட் இலவச மின்சாரம், அதாவது விசைத்தறி தொழில் கூடங்களுக்கு கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் வேணும்னு சொல்லி நாங்கள் கேட்டிருக்கோம். அதை தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு டைமும் காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம் 3 ஆட்சிகள் மாறிடுச்சு. மூன்றாவது ஆட்சியில் நாங்கள் கேட்டுக்கிருக்கோம். இந்த நேரத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் மின்துறை அமைச்சர் திரு அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களும் இதை கருணை கூர்ந்து பரிசீலித்து எங்களோட கிரில் ஃபேப்ரிகேட்டரோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் விதமாக முதல் கட்டமாக வந்து 10 கேவிஏக்கும் உள்ளே இருக்கவங்கள டேரிஃப் சேஞ்சு 3Bலேருந்து 3A1க்கு ஆர்டர் போட்டும் இன்னும் எங்களுக்கு வந்து இவி ஆஃபீஸ்லேருந்து எந்த விதமான முன்னறிவிப்பும் கொடுக்காம இருக்காங்க. அதையும் பண்ணணும். குறைந்தபட்சம் 500 யூனிட்டு இலவச மின்சாரம் நம்ம கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதுபோக விலை நிர்ணயத்துக்குன்னு ஒரு கமிட்டி போடணும். அவங்க நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக விலை கொடுக்குறாங்க. நாங்கள் கொட்டேஷன் கொடுத்து ஒரு வாரம் கழித்து போனால் மெட்டீரியல் விலை கூடுது. அந்த விலை ஏற்றத்தை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு மானிட்டரிங் கமிட்டி போட்டு அந்த கமிட்டி மூலமாக தினசரி இப்போ முட்டை விலைன்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க, தங்க விலைன்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எங்களுக்கு இரும்பு விலைன்னு தினசரியில் அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி கேட்கணும். தனி தொழில் நலவாரியம் கேட்டிருந்தோம். அதை வந்து கட்டுமானத்துறை நலவாரிய தலைவர் அன்பு சகோதரர் பொன்குமார் அவர்கள் வந்து நாங்களே பண்ணித்தரோன்னு சொல்லி பண்ணி கொடுத்ததுனால அந்த கோரிக்கையை மட்டும் நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம். அவங்களுக்கு அந்த கட்டுமானத்துறை நலவாரியத்துக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில்.
சார், இதுவரைக்கும் உங்களுடைய
தொழிலாளர் நல வாரியத்தின் சார்பில் ஏதாவது உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா இதுக்கு அரசாங்கத்தின் மூலமாக நீங்கள் ஏதாவது இது வரைக்கும் தொகைகள் ஏதாவது நீங்கள் வாங்கியிருக்கிறீங்களா?
நாங்கள் இது வரைக்கும் நலவாரியத்தில் வந்து ஒரு 5 பேருக்கு 5-5 லட்சம் நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். ஆனால் மின் இழப்பு ஏற்படும் போது பார்த்திங்கன்னா நாங்கள் உரிய முறையில் நாங்கள் எங்களால் அணுக முடியலை. ஒன்று நலவாரியத்தில் இல்லாமல் இருக்காங்க, நலவாரியத்தில் இருந்தால் அவங்க வயது கூடுனவங்களாக இருக்காங்க. அப்போ வந்து எங்களுக்கு செய்ய முடியல. சமீபத்தில் கூட சூலூர் பகுதியில் வந்து வேலை செஞ்சுக்கிற போது மின் தாக்குதலில் வந்து ஒரு புருஷோத்தமன்னு எங்களோட அன்பு சகோதரரை நாங்கள் இழந்து தவிக்கிறோம். அவங்களுக்கு எதுவுமே பண்ண முடியல. மின்வாரியம் சில காரணங்களை சொல்லி தட்டி கழிக்கிறாங்க. அதை வந்து இப்போ கள்ளச்சாராய சாவுக்கு நீங்கள் வந்து 5 லட்சம் 10 லட்சம்னு கொடுக்குறீங்க, மற்ற எல்லாத்துக்கும் கொடுக்குறீங்க. அதே மாதிரி இந்த வெல்டிங் தொழிலில் இருக்கிற ஏற்படுற இழப்புகளுக்கும் இறப்புகளுக்கும் உடல் ஊனத்துக்கும் வந்து அரசாங்கம் வந்து நலவாரியத்தில் இல்லைன்னா கூட அவங்களுக்கு வந்து கருணை கூர்ந்து இதை செஞ்சு கொடுக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம்.